அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர் அஷ்ஃபாக் அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கின்றார். இமாம் சப்தமிட்டு ஓதக்கூடிய தொழுகைகளில் இமாமை துயர்ந்து தொழும் மாமூம்கள் சூரா ஃபாத்திஹா ஓத வேண்டுமா என்பது பற்றி தான் அந்த கேள்வி அமைந்திருக்கின்றது. அவர் ஓத வேண்டிய அவசியம் இல்லை என்ற கருத்தை சொல்லக்கூடிய அன்சார் மௌலவி அவருடைய பயானிலிருந்து கிளிப்பை இங்கு அப்லோட் செய்திருக்கின்றார். அது பற்றிய விமர்சனத்தை அவர் எதிர்பார்க்கின்றார். அது சரியா அல்லது பிழையா என்பது பற்றி அவர் கேட்டிருக்கின்றார். அன்சார் மௌலவி இதிலே சொல்லக்கூடிய விடயங்கள், இதிலே அறிஞர்களுக்கு இடையில் இரண்டு கருத்துக்கள் இருப்பதாக சொல்லுகின்றார். இரண்டு அல்ல, மூன்றுக்கும் மேற்பட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. அது ஒரு விடயம். எப்படியோ அவர் சொல்லக்கூடிய செய்தி, அதாவது இமாம் சப்தமாக ஓதும் தொழுகைகளிலே அவருக்கு பின்னால் நிற்கும் மாமூம்கள் எதையும் ஓதக்கூடாது என்பதுதான் அவருடைய ஆய்வின் முடிவு என்று அவர் சொல்லுகின்றார். இது சம்பந்தமாக அவருக்கு தெரிந்த சில ஆதாரங்களை வைத்துவிட்டு அந்த கருத்து முற்றிலும் பிழையானது என்பதை குறிப்பதாக வரக்கூடிய செய்தி, அபூ தாவூத், முஸ்னத் அஹ்மத் போன்ற நூல்களிலே வரக்கூடிய செய்தியை அவர் பலவீனம் என்று சொல்லுகின்றார். உண்மையில் அது சஹீஹானது என்பதற்கு தெளிவான சான்று இருக்கின்றது. இந்த கேள்விக்கு, அதாவது இமாம் சப்தமாக ஓதும் தொழுகைகளிலே மாமூம்கள் சூரா ஃபாத்திஹா ஓத வேண்டுமா என்ற கேள்விக்கு மிக தெளிவான நேரடியான பதிலை தரக்கூடிய ஹதீஸ் அதுதான். அந்த ஹதீஸ் சஹீஹ் என்பது நிரூபணமாகிவிட்டால் வாய் திறக்க முடியாது என்பதை சூரா ஃபாத்திஹா ஓத தேவையில்லை என்று சொல்லுவோர்களில் ஒரு சிலரை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதாவது பி ஜெயினுல் அப்தீனோடு இருந்துவிட்டு இப்போது சலஃபியாக மாறி கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கும் அப்பாஸ் அலி, இவரும் இதே போன்று இந்த அன்சார் மௌலவியுடைய கருத்தை போன்றுதான் சொல்லுகின்றார். அதாவது சப்தமாக இமாம் ஓதினால் மாமூம்கள் சூரா ஃபாத்திஹா ஓத வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகின்றார். அவருடைய நிலைப்பாட்டை ஏறக்குறைய அன்சார் மௌலவி போன்று தெளிவுபடுத்தி விட்டு இந்த அபூதாவுதிலே வரக்கூடிய ஹதீஸை பலவீனமானது என்று அன்சார் மௌலவி சொல்வது போன்று சொல்லுகின்றார். அதே நேரத்தில் அவர் இந்த ஹதீஸ் சஹீஹ் என்று வந்துவிடும் என்றால் இந்த சர்ச்சையில் நாங்கள் வாய் திறக்க முடியாது. அதாவது இமாம் சத்தமிட்டு ஓதும் தொழுகைகளிலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதிலே ஒன்றான அந்த ஃபஜ்ர் தொழுகையை தொழுகின்றார்கள். தொழுகை முடிந்ததும் சஹாபாக்களிடம் கேட்கின்றார்கள், நீங்களும் என்னோடு சேர்ந்து ஓதினீர்களா என்று. ஆம் என்று சொன்ன போது எனக்கு இடைஞ்சலாக இருந்ததே, நான் ஓதும் போது ஏன் குறுக்கிடுகின்றீர்கள் என்ற அமைப்பிலே சொல்லிவிட்டு சூரா ஃபாத்திஹாவை தவிர என்று மிக தெளிவாக ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்லிவிட்டு, ஏனென்றால் சூரா ஃபாத்திஹா இல்லாதவருக்கு தொழுகை கிடையாது என்று இமாம் சப்தமிட்டு ஓதிய அதே தொழுகையில் மாமூம்களை பார்த்து சொல்லுகின்றார். இதன் பிறகும் ஒருவர் இமாம் சப்தமிட்டு ஓதும் தொழுகைகளில் மாமூம்கள் ஓத தேவையில்லை என்று ஒருவர் சொல்லுவார் என்றால் அவர் ஹதீஸை நம்புகின்ற ஒரு மனிதராக இருக்க முடியாது. எனவே அப்பாஸ் அலி அவருடைய நாவினால் வெளிப்படுத்துகின்றார், இந்த ஹதீஸ் மட்டும் உண்மையாக சஹீஹானதாக இருக்கும் என்றால் அதன் பிறகு இமாம் சப்தமாக ஓதும் தொழுகைகளிலே மாமூம்கள் ஓத தேவையில்லை என்று வாய் திறக்கவே முடியாது எனும் உண்மையை ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்றுக்கொண்டு விட்டு அது பலவீனமானது என்ற கருத்தை முன்வைக்கின்றார் அன்சார் மௌலவி போன்று. இப்போது இந்த கேள்விக்கு பதிலை பொறுத்தவரையில் இதில் உண்மையான விடயம் எது என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த ஹதீஸ் சஹீஹானதா லைஃபானதா என்பதிலே தீர்க்கமான ஒரு முடிவை கண்டுவிட்டால் பிரச்சனை அத்தனையும் தீர்ந்துவிடும். குர்ஆன் ஹதீஸை கொண்டு செயல்படுகின்றவர்கள் அதன் உண்மையான சட்டத்தை மிக இலகுவாக தெளிவாக விளங்கிவிட முடியும். அன்று அஷ்ஃபாக் அவர்கள் இங்கு அப்லோட் செய்திருக்கக்கூடிய அன்சார் மௌலவியுடைய கிளிப்பிலே இது பலவீனமானது என்று சொல்லுகின்றாரே தவிர அதற்குரிய காரணத்தை அவர் முன்வைக்கவில்லை. இதுபோன்று அவர் சஹி முஸ்லிமிலே இருக்கக்கூடிய ஒரு சில ஹதீஸ்கள் லைஃப் என்று சொல்லியிருக்கின்றார். உண்மையில் சஹியானவை. அது பற்றி அவர் அவருடைய தவறுகளை தாராளமாக தெளிவாக நிரூபிக்க முயற்சிக்க முடியும். அதே போன்றுதான் இந்த ஹதீஸையும் இவர் லைஃப் என்று சொல்லியிருக்கின்றார். நீங்கள் முடிந்தால் அவர் இது சம்பந்தமாக லைஃப் என்று சொல்லுகின்ற கிளிப்பை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அதற்குரிய பதிலை இன்ஷா அல்லாஹ் அதன் பிறகு நான் முன்வைப்பேன்.
இந்த இடத்தில் அவர் வெறுமனே லைஃப் என்று சொல்லியிருக்கின்றார். நான் சஹீஹ் என்று மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். அவர் என்ன குறை சொல்லுகின்றார் என்பதை தெரிந்தால்தான் அதற்குரிய பதிலை கொடுக்க முடியும். அதே நேரத்தில் இந்த ஹதீஸை லைஃப் என்று சொல்லுகின்ற அப்பாஸ் அலி இதற்கு காரணம் சொல்லியிருக்கின்றார். இந்த இடத்தில் அந்த இரண்டுமே ஒன்று என்பதால் அப்பாஸ் அலி சொன்ன காரணத்தையும் அதற்குரிய பதிலையும் முன்வைக்கின்றேன். அப்பாஸ் அலியை பொறுத்தவரையில் அதற்கு முன்னால் பொதுவாக சலபிகளுடைய கருத்தை தான் இந்த இருவரும் முன்வைத்திருக்கின்றார்கள். சலஃப் அறிஞர்களில் ஹதீஸ் கலை அறிஞராக இருந்து அண்மையில் மரணித்த நாசருத்தீன் அல்பானி அவர்கள் இந்த ஹதீஸை லைஃப் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் அவரால் கூட லைஃப் என்பது எப்படி என்பதை என்னை பொறுத்தவரையிலே இதிலே நிரூபிக்க முடியாது என்றுதான் சொல்வேன். எப்படியோ அப்பாஸ் அலி இது லைஃப் ஆகுவதற்கு என்ன காரணம் சொல்லுகின்றார் என்றால், இதிலே மக்ஹூல் என்ற ஒரு அறிவிப்பாளர் வருகின்றார். இவர் முதல்லிஸ் எனப்படும், அதாவது இருட்டடிப்பு செய்யக்கூடிய அறிவிப்பாளர் ஒருவர் என்று அவர் சொல்லுகின்றார்.
நமக்கு மோதி முடிச்சுட்டு.
ஆகவே இந்த ஹதீஸ் லைஃப் ஆனது என்ற ஒரு காரணத்தை முன்வைக்கின்றார். நாம் ஆய்வு செய்த போது முதல்லிஸ் என்ற அந்த இருட்டடிப்பு செய்யும் தன்மை மக்ஹூல் என்பவரிடம் கிடையாது. அது அப்பாஸ் அலியின் தவறான கூற்று. அதே நேரத்தில் மக்ஹூலிடமிருந்து அறிவிக்கும் முஹம்மது பின் இஸ்ஹாக் என்பவர்தான் பலமான உறுதியான அறிவிப்பாளராக இருந்தாலும் ஒரு முதல்லிஸாக அவர் இருக்கின்றார். எனவே முதல்லிஸ் என்ற அந்த இருட்டடிப்பு செய்கின்ற குற்றச்சாட்டு இருக்கும்போது அந்த முதல்லிஸ் என்பவர் நான் ஹதீஸை கேட்டேன், என்னிடம் ஹதீஸை சொன்னார்கள் என்று மிக தெளிவாக சொல்லாத வரை அது பலவீனமாக இருக்கும். அப்படி சொல்லிவிட்டால் அந்த ஹதீஸை நாம் எடுக்க முடியும், அது சஹீஹானதாக மாறிவிடும். எனவே முதல் படி மக்ஹூல் என்பவர் தான் முதல்லிஸ் என்று அவர் சொன்ன கூற்று பிழையானது. இரண்டாவது, அதில் முதல்லிஸ் ஒருவர் இருக்கின்றார். அவர் மக்ஹூலிடம் இருந்து அறிவிக்கக்கூடிய மக்ஹூலின் மாணவரான முஹம்மது பின் இஸ்ஹாக் என்பவர் ஆவார். இப்போது இந்த முஹம்மது பின் இஸ்ஹாக் என்பவர் எங்காவது எனக்கு ஹதீஸை அறிவித்தார் என்று சொல்லியிருக்கின்றாரா இந்த அறிவிப்பிலே என்று நாம் தேட வேண்டும். அப்படி தேடி எங்களுக்கு அது கிடைத்து விட்டால் இவருடைய, அதாவது அப்பாஸ் அலி சொன்ன காரணம் பிழையாகி அந்த ஹதீஸ் சஹீஹ் என்றாகிவிடும். அதே போன்று அன்சார் மௌலவி எந்த காரணமும் சொல்லாததால் இப்போதைக்கு அதனை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது சஹீஹானது என்பதை நாங்கள் அல்லாஹ்வின் அருளை கொண்டு ஆய்வு செய்து பார்த்து முழு திருப்தியோடு ஆதாரத்தோடு இருக்கின்றோம். எங்களுடைய மரணம் வரும் வரைக்கும் அவருக்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அவரால் முடிந்தால் அதிலே எந்த பலவீனம் இருக்கின்றது என்பதை அவர் நிரூபிக்க வேண்டும். அது சஹீஹானது என்பதை நாங்கள் நிரூபிப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போது நாங்கள், அதாவது அப்பாஸ் அலி இது பலவீனம் என்று சொன்ன நஃபர் முதல்லிஸ் என்று அவர் குறிப்பிட்ட நஃபர் பிழையாக இருந்தாலும் அவருடைய மாணவர் முதல்லிஸாக இருக்கின்றார். எனவே அபூதாவுதிலே வரக்கூடிய அறிவிப்பில் அவர் அறிவிக்கக்கூடிய வார்த்தை அன், அதாவது அன் மக்ஹூல், மக்ஹூலை தொட்டும் என்று அறிவித்திருக்கின்றார். எனவே இது பலவீனமானதுதான். ஆனால் இதே அறிவிப்பு முஸ்னத் அஹ்மதிலே வரும்போது மிக தெளிவாக இந்த முஹம்மது பின் இஸ்ஹாக் என்பவர், இருட்டடிப்பு செய்யக்கூடிய ராவியாகிய முஹம்மது பின் இஸ்ஹாக் என்பவர் முஸ்னத் அஹ்மதிலே வரக்கூடிய 22745வது அறிவிப்பில் அவர் எப்படி சொல்கின்றார் என்றால், ஹத்தசனி மக்ஹூல், மக்ஹூல் என்பவர் எனக்கு ஹதீஸை அறிவித்தார் என்று நேரடியாக கேட்டதை உறுதிப்படுத்துகின்றார். எனவே இப்போது அந்த ஹதீஸ் சஹீஹ் என்ற தரத்திற்கு வந்து விடுகின்றது. அதில் இருந்த சந்தேகம், இந்த இருட்டடிப்பு செய்யக்கூடிய முகமது பின் இஸ்ஹாக் ஒருவேளை மக்ஹூலிடமிருந்து கேட்டிருக்க மாட்டாரோ என்ற சந்தேகம் நீங்கி, மக்ஹூல் என்னிடம் இந்த ஹதீஸை அறிவித்தார் என்று தெளிவாக சொன்னதன் அடிப்படையிலே அது உண்மையான செய்தி, நம்பகமானது என்ற உறுதி ஏற்பட்டு விடுகின்றது. எனவே இந்த ஹதீஸிலே மிக தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹை தொழுவிக்கின்றார்கள். அப்போது தொழுவிக்கும் போது அவர்களுக்கு பின்னால் இருந்தவர்கள் ஓதிய அந்த கராத் அவர்களுக்கு சுமையாக மாறியது. தொழுது முடிந்ததும் எங்களை முன்னோக்கி இமாம் சத்தமாக ஓதினால் நீங்களும் ஓதுவதை நிச்சயமாக நான் காணுகின்றேனே என்று முஸ்னத் அஹ்மதிலே வரக்கூடிய அறிவிப்பிலே சொல்லுகின்றார்கள். அப்போது சஹாபாக்கள், உண்மைதான், அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஆனால் சிறிது வேகமாக ஹஸ்ஸன் ஓதிக்கொள்கின்றோம் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள், லா தஃஅலு இல்லா பி உம்மில் குர்ஆன், சூரா ஃபாத்திஹாவை தவிர நீங்கள் அவ்வாறு செய்ய வேண்டாம். ஃபஇன்னஹு லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஹா, ஏனென்றால் அதனை ஓதாதவருக்கு தொழுகையே கிடையாது என்று மிக தெளிவாக சூரா ஃபாத்திஹா மட்டும் ஓதுங்கள், அது ஓதாவிட்டால் தொழுகையே சேராது என்று மிக தெளிவாக சொன்ன ஹதீஸ். இந்த ஹதீஸ் இருக்கும் நிலையிலே இமாம் சப்தமாக ஓதும் தொழுகையில் ஒருவர் மாமூம்கள் சூரா ஃபாத்திஹா ஓத தேவையில்லை என்று சொல்வது மிக பிழையான தீர்ப்பாகும். அதற்கு அவர்கள் இந்த ஹதீஸை பலவீனமானது என்று கருதியிருப்பது காரணமாக இருந்தாலும், ஹதீஸ்களை பொதுவாக முஸ்னத் அஹ்மத் என்பது ஹதீஸ்களை ஆய்வு செய்யக்கூடிய சாதாரண ஒருவருடைய கைகளில் இருக்கக்கூடிய நூல். எனவே ஒரு ஹதீஸை பலவீனம் என்று சொல்லும் போது மிக கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும். அதே போன்று சர்ச்சைகள் இருக்கின்ற அந்த விடயத்திலே மிக கவனமாக அதில் ஆய்வுகளை செய்ய வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் அப்பாஸ் அலியே ஏற்றுக்கொள்கின்றார். அதாவது இந்த ஹதீஸ் மட்டும் சஹீஹ் என்று ஆகிவிடும் என்றால் இந்த சர்ச்சையில் தீர்க்கமான ஒரு முடிவு வந்துவிடும், அதன் பிறகு சந்தேகம் இருக்காது என்ற உண்மையை ஏற்றுக்கொள்கின்றார். ஆனால் ஹதீஸை ஆய்வு செய்ய வேண்டிய முறைப்படி ஒன்று அவர் ஆய்வு செய்யவில்லை, அல்லது அவர் சலஃப் கொள்கையிலே சேர்ந்திருப்பதன் காரணமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று சலஃப்களுக்கு ஹதீஸ் துறையிலே அண்மை காலத்தில் மிக முக்கியமானவராக கருதப்பட்ட நாசிருத்தீன் அல்பானி இந்த நிலைப்பாட்டுக்கு எதிரானவர். எனவே அந்த ஹதீஸை அவர் பலவீனம் என்று சொல்லியிருக்கின்றார். பலவீனமான ஹதீஸ்களை சஹீஹ் என்று சொல்வதுதான் அல்லது ஹசன் என்று சொல்வதுதான் மிக அதிகமாக நாசிருத்தீன் அல்பானி செய்திருக்கக்கூடிய வேலை. இருந்தும் கூட இந்த சஹீஹான ஹதீஸை அவர் வைஃப் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் அவர்களுடைய வழமை பிரகாரம் இமாம் சப்தமாக ஓதும் தொழுகைகளிலே மாமூம்கள் சூரா ஃபாத்திஹா ஓதுவதில்லை. ஆனால் இந்த ஹதீஸை லைஃப் என்று நிரூபிக்கக்கூடிய எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆகவே நண்பர் அஷ்வாக்குடைய கேள்விக்கான பதில், அன்சார் மௌலவி என்பவர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு, அவருடைய ஆய்வு நிச்சயமாக பிழையானது. இருந்தாலும் அவர் இதிலே ஹதீஸின் குறை இதுதான் என்று சொல்லாததால் அவருக்கு நாம் அது பிழை என்று மட்டும்தான் சொல்ல முடியுமே ஒழிய என்ன குறையை முன்வைக்கின்றீர்கள் என்பதை கேள்வியாக வைக்க முடியும். எனவே நீங்களும் முடிந்தால் அவர் அதன் பின்னால் ஒரு பயானிலே சொல்வதாக சொல்லியிருக்கின்றார், அப்படி சொல்லியிருக்கின்றாரா என்று தேடுங்கள், அல்லது அவரை தொடர்பு கொண்டு கேளுங்கள். இந்த முஸ்னத் அஹ்மத் அதே போன்று அபூதாவுதிலே வரக்கூடிய இந்த ஹதீஸ்கள் பலவீனம் என்று அவர் சொல்கின்றார் என்றால் அதற்குரிய காரணத்தை கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதில் உள்ள தவறுகளை அடுத்த பதிவிலே நாங்கள் அவர் என்ன தவறு பலவீனத்துக்கான காரணம் என்று சொல்கின்றாரோ அதற்குரிய பதிலை தெளிவாக தருவோம். இப்போதைக்கு அவர் அந்த காரணத்தை சொல்லாதனால் அவருடைய அதே கருத்தை முன்வைக்கக்கூடிய ஏறக்குறைய அதே அமைப்பில் இருக்கக்கூடிய அப்பாஸ் அலி சொன்ன காரணத்திற்கு நாங்கள் பதிலையும் முன்வைத்து இந்த ஹதீஸ் சஹீஹானது என்பதை நிரூபித்திருக்கின்றோம். எனவே சூரா அதாவது எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் தனித்து தொழக்கூடிய தொழுகை, இமாமோடு சேர்ந்து இமாம் அமைதியாக ஓதுகின்ற தொழுகை, அதே போன்று இமாமோடு சேர்ந்து இமாம் சப்தமிட்டு ஓதுகின்ற தொழுகை, எந்த தொழுகையாக இருந்தாலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரா ஃபாத்திஹா ஓதப்படாத தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதுதான் ஆணித்தரமான உண்மை. அதே நேரத்தில் அன்சார் மௌலவி சஹாபாக்களுடைய சில கூற்றுக்களை கொண்டு வந்து அதனை நபியுடைய காலம் என்று சேர்த்துக் கொள்கின்றார். அப்படி அந்த அறிவிப்பில் இல்லை, அது அவருடைய பிழைகளில் ஒன்று. அதே நேரத்தில் சஹாபாக்கள் நபியின் காலத்திற்கு பின்னரும் கூட சஹாபாக்கள் இமாம் சப்தமிட்டு ஓதும் தொழுகையிலே சப்தமிட்டு ஓதிய வரலாறுகளும் இருக்கின்றன. அது எமக்கு ஆதாரம் இல்லை என்பதால் இந்த இடத்தில் அவற்றிற்கு நான் சொல்லவில்லை. நேரடியான ஹதீஸ் இருக்கும்போது எங்களுக்கு வேறு ஒன்று அவசியம் கிடையாது. குர்ஆனும் சஹியான ஹதீஸும் தான் மார்க்கத்திலே ஆதாரமாகும். எனவே அவர் அந்த சஹாபி செய்த செயலை நபியுடைய காலம் என்று அவராக சேர்த்துக் கொள்கின்றார். அப்படி ஒன்றும் கிடையாது. அப்படி இருந்தால் கூட நபியுடைய நேரடியான வார்த்தை இருக்கும்போது ஒரு சஹாபியுடைய செயல் அங்கே ஈடுபடாது. எப்படியோ சுருக்கமாக இங்கு அன்சார் மௌலவி இந்த அதாவது இமாம் சப்தமிட்டு ஓதும் தொழுகைகளில் மாமூங்கள் சூரா ஃபாத்தியா ஓத தேவையில்லை என்ற கருத்தை சரியாக காணுவதாக சொல்லியிருக்கின்றார். அது அவருடைய ஆய்வின் தவறு, அவருடைய அந்த ஃபத்வாவும் அப்பட்டமான தவறு. குர்ஆன் ஹதீஸ் ஒளியிலே நான் சொன்னது போன்று இமாம் சத்தமாக ஓதுகின்ற தொழுகைகளாக இருந்தாலும் சரி, இமாம் அமைதியாக ஓதுகின்ற தொழுகைகளாக இருந்தாலும் சரி, நாம் தனித்து தொழுகின்ற தொழுகைகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரா ஃபாத்தியா ஓதுவது கடமை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத், அபூ தாவூத் போன்ற நூல்கள் உட்பட இன்னும் நூல்களில் வருகின்றன. இதிலே ஒரு இருட்டடிப்பு செய்யக்கூடிய ராவி முஹம்மது பின் இசாக் என்பவர் இருக்கின்றார். அவர் அபூதாவுதிலே வரக்கூடிய அறிவிப்பில் அன் என்ற வார்த்தையை கொண்டு அறிவித்ததால் அதனை நாம் நம்பகமானதாக இருக்க முடியாது. ஆனால் அதே அறிவிப்பு முஸ்னத் அஹ்மதிலே 22745வது இலக்கத்தில் பதிவாக இருக்கின்றது. அதிலே அந்த இருட்டடிக்கின்ற நிலைமை நீக்கப்பட்டு மிக தெளிவாக என்னிடம் அந்த ஹதீஸை சொன்னார் என்று முகமது பின் இசாக் தெளிவாக சொல்லியிருப்பதால் அது சஹீஹான ஹதீஸ். அதன் அடிப்படையில் இப்படி ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரா ஃபாத்திஹா ஓதியே ஆக வேண்டும். அதற்கு மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இது ஹதீஸின் மூலம், இது எங்களுடைய மனோ இச்சைப்படி அல்ல. பொதுவாக ஏனைய குர்ஆன் அதாவது சூறாக்கள் ஆயத்துக்கள் ஓதும் போது தொழுகையிலே நாம் காது தாழ்த்தி கேட்க வேண்டும், அதனை செவிமடுக்க வேண்டும். அதே நேரத்தில் சூரா ஃபாத்திஹா மட்டும் ஓதுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். அனுமதி கொடுத்தது மட்டுமல்ல, அது ஓதாவிட்டால் தொழுகையே இல்லை என்று அந்த இமாம் சத்தமாக ஓதுகின்ற தொழுகையில் தன்னை தொடர்ந்து தொழுத அந்த சஹாபாக்களை பார்த்து கூறியிருக்கின்றார்கள். இதனை விட தெளிவான ஆதாரம் எமக்கு எங்குமே அவசியமும் கிடையாது. அவ்வளவு தெளிவான அந்த ஆதாரத்தின் அடிப்படையிலே அன்சார் மௌலவியுடைய அந்த தீர்ப்பு பிழையானது. சரியான தீர்ப்பு எது என்பதை தெளிவுபடுத்தி விட்டேன். குர்ஆனையும் ஹதீஸையும் தூய்மையோடு பின்பற்றி முஸ்லிமாக மாறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக.